Welcome to Sri Priya's All Flavours channel. நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் நம்ம திருப்பாவையினுடைய விளக்க உரையையும் ஒரு ஆன்மீக தகவலையும் தினமும் பார்த்துட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு 12வது பாசுரத்தோட விளக்க உரையும் ஒரு ஆன்மீக தகவலையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கிருஷ்ணா பரமாத்மாவோட அவதாரம் பற்றி பேசும்போது அவர் சிறைச்சாலையில் அவதாரம் செஞ்சார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு இறைவன் ஒரு இடத்துல அவதாரம் செய்கிறார்னா அது அந்த இடத்துக்கும் பெருமை சேர்க்கும் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் ஏன் சிறைச்சாலையில அவதாரம் செஞ்சார் அப்படிங்கிற கேள்வி நம்முள் பலருக்கு எழும். நம் வாழ்க்கையில் பலருக்கும் சில சமயம் சிறை போன்று கட்டுன்ற உணர்வு ஏற்படுவதுண்டு. சிறை மாதிரி ஒரு சிறை போன்ற உணர்வு, சிறை போன்ற வாழ்க்கையில இருக்கா மாதிரி நம்மளுக்கு தோன்றது உண்டு சில சமயம். அப்போ அதுலேருந்து விடுதலை அளிக்கக்கூடியவர் யார்? சிறையில் அவதாரம் செய்த அந்த கிருஷ்ணனுடைய காலடியை பற்றி கொண்டால் நம்ம சிறையிலிருந்து நம்ம துன்பத்திலேருந்து அவர் அது விடுதலை கொடுப்பார். இப்படிங்கிற பலதரப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவுடைய பெருமைகளை இந்த பாசுரங்கள் முழுக்க ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு சொல்லிட்டு வர்றார். அதன் தொடர்ச்சியா இந்த 12வது பாசுரத்துல என்ன சொல்றார் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த பாடலை பார்த்துட்டு வந்துருவோம். கனை திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது தான் இந்த 12வது பாசுர பாட்டு. இதுல முதல் இரண்டு வரியை பார்ப்போம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர அப்படிங்கிறார். இதுவும் இந்த 12வது பாசுரமும் ஒரு தோழியை எழுப்புறதா அமையிற பாட்டு தான். இதுல ஒவ்வொரு பாசுரத்திலையும் பார்த்தேன்னா ஒவ்வொரு விஷயத்த நம்மளுக்கு உணர்த்தின்னு வர்றார். அதாவது இந்த முதல் இரண்டு வரியில என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, கன்றை நினைத்து வாழக்கூடிய ஒரு எருமை மாடு தன் கன்றை நினைத்த அம்மாத்திரத்திலேயே, தன்னுடைய கன்றை நினைத்த அந்த நொடியிலேயே தன் தாய்மை மிகுதியால் பால் சுரந்து வழிந்து ஓடுகிறது அப்படின்னு அழகா அந்த பால் சுரக்கிற அந்த இதை பத்தி பாடியிருக்கார். அடுத்த இரண்டு வரியை பார்ப்போம். நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின்வாசல் கடைப்பற்றி. அப்படி சொரிந்து வந்த அந்த பால் என்ன ஆறுதுன்னா அந்த வீட்டினுடைய அந்த வாசல் எல்லாம் சேராற அளவுக்கு வருதாம். எவ்வளவு அழகாக வர்ணிச்சு பாடியிருக்கார் பாருங்க ஆண்டாள் நாச்சியார். ஏன் இதுல எரும மாடை சொல்லியிருக்கார், பசுமாடை சொல்லலை அப்படின்னு பார்த்தோம்னா, எரும மாடு வந்து பசுமாட்டை விட மந்தத்தன்மை உடையது. அந்த எரும மாடு, அந்த மந்தத்தன்மை உடைய எரும மாடு கூட கன்றை நினைத்த அந்த மாத்திரத்திலேயே உடனடியாக பால் சுரக்க சொரிந்து வருகிறதாம்.
அப்படிப்பட்ட அந்த பால் வந்து வாசல் முழுக்க சேராகி நிற்கிறதாம். அவ்வளவு வளமான மாடுன்றதை அழகா இங்க பதிவு பண்ணியிருக்கார். அப்படி சேராக இருக்கக்கூடிய வாசல்ல நாங்கள்லாம் அந்த சேரா இருக்கிற அந்த வாசல்ல நிக்க உனக்காக வந்து காத்துன்னு இருக்கோம், நீ இப்படி தூங்கிட்டு இருக்கியே, எழுந்து வா பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறார். அடுத்த இரண்டு வரியை பார்ப்போம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். அப்படின்னா பெண்ணை எழுப்புறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா தன்னோட தோழிய. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, தென் இலங்கையை, அதாவது இலங்கை என்னும் அந்த இடத்தை ஆண்டு கொண்டிருந்த ராவணன் சிவனை வைத்த அந்த நெஞ்சில் சீதையை வைத்ததினால் என்ன பண்ணார் ராமர் அவரை, எம்பெருமான் ராமர் அவரை அழித்தார். ராவணன்கிறவன் வந்து மிகப்பெரிய சிவபக்தன், கெட்டவன்றதை தாண்டி அவர் பெரிய சிவபக்தன். அதாவது அந்த உயர்ந்த சிவபக்த தன்மையை மட்டும் அவர் மனதில் நிறுத்தி இருந்தால் அவர் உலகம் பெருமை, அவருடைய புகழ் உலகம் பறைசாற்றி இருக்கும். ஆனால் என்ன பண்ணார் அவர், அதை தாண்டி அந்த சிவனை வச்ச அந்த நெஞ்சில சீதையை கொண்டு போய் வைத்து சீதையை எடுத்து கடத்தி சென்று விட்டார். அதனால் எம்பெருமான் ராமன் அழித்தார். அதனால்தான் ராவணன் துன்பத்துக்கு ஆனான். அப்படிப்பட்ட ராவணனை வென்ற என் ராமனுக்கு, எம்பெருமான் ராமனுக்கு பிரியமான நாமங்களை நாம் பாட வேண்டும். அதாவது ராமனுக்கு பிரியமான நாமங்கள்னா என்ன? பெருமாளை பற்றி நாம் பாட வேண்டும். பெண்ணே எழுந்து வா, சீதையின் மனத்திற்கு இனியவனான ராமனின் புகழையும் நாம் பாடணும் அப்படிங்கிறார். அதனால எழுந்து வா பெண்ணே, இப்படி தூங்கின்னு இருக்காத அப்படின்னு சொல்றார். கடைசி இரண்டு வரியில இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். ஏ பெண்ணே, நீ என்ன தூங்கின்னு இவ்வளவு தூங்கின்னு இருக்க, ஈதென்ன பேருறக்கம், என்ன இவ்வளவு பெரிய தூக்கத்தை தூங்கின்னு இருக்க, எழுந்து வா, அனைத்தில்லத்தாரும் எல்லோரும் அறியும்படி எழுந்து வா, நம்ம கோயிலுக்கு போய் எம்பெருமான் பெருமாள பெருமைகளெல்லாம் பாடணும், எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறார். அதாவது இந்த பாடல் முழுக்க இயற்கை வர்ணனையோட ஆரம்பிச்சு இயற்கை வர்ணனையை அழகா வர்ணிச்சு ராம காவியத்துல ஓட சிறப்பெல்லாம் சொல்லிக்கொண்டு தோழியை எழுப்புற பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது ராமன் அவதார சிறப்பை இதுல சொல்லியிருக்கார். தாய்மை உள்ளம் போன்ற கருணை உள்ளம் கொண்ட ராமர் அப்படின்னு இந்த பாடல் முழுக்க தாய்மை உணர்வு பக்தியை தாய்மை உணர்வு பக்தியும் நிறைய சொல்லிட்டு வர்றார். அதாவது இந்த மாதிரி பாசுரங்களெல்லாம் நம்ம படிக்கும்போது இந்த பாசுரங்கள்ல இருக்கிற உட்கருத்தை எடுத்து நம்மளை நாமே மெருகுபடுத்திக்கணும், நம்மளை நாமே உயர்த்தி கொள்றதுக்கும் இதெல்லாம் ஏதுவா இருக்கும். இதனுடைய உட்கருத்தை பார்த்தேன்னா, எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாம பெண்கள்லாம் நிற்கிறா. அவளது வீட்டு வாசலுள் ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம். தலையோ அவர்கள் இது இந்த மாதிரி இந்த நிலைமை இருக்க தலையிலோ பனி பெய்கிறது. மார்கழி எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீர்ல குளிக்கிறவங்க இருக்கும்போது கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியால் குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் அவர்கள். அதுல இருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு? எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் உட்கருத்து. இப்போ இன்னியோட ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அனுமனுக்கு வெண்ணெய் வடைமாலை வெற்றிலை மாலை சாற்றுவது ஏன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பக்திக்கு எடுத்துக்காட்டாக திகழும் அனுமனுக்கு ஏன் வெண்ணெய் மாலை வடைமாலை சாற்றப்படுகிறது என்பதை பார்ப்போம். ராம பக்தன் ஹனுமர்னு தெரியும். அனுமன் தன் பக்தியால் அந்த பரந்தாமனை பலமுறை திகைப்பில் ஆழ்த்தி செய்துள்ளார்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு பக்தி செலுத்த முடியுமா என்று அனுமனை பார்த்து ராமபிரானே வியந்துள்ளார். அவருக்கு வெற்றிலை சாற்றுவது, செந்தூரம் பூசுதல், வெண்ணெய் வடைமாலை எல்லாம் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அனுமனுக்கு ஏன் வந்து வெண்ணெய் பூசுவது, உளுந்து வடை சாற்றுவது வழக்கமா இருக்கு? முதல்ல ஏன் வெண்ணெய் பூசுவது அப்படிங்கிறது இருக்குன்னு பார்ப்போம். அனுமனுக்கு வெண்ணெய் பூசுவதற்கு முக்கிய காரணம் வந்து சீதாதேவி தான். இலங்கைக்கு தீ வைத்து அட்டகாசம் செய்த அனுமனை நெருப்பு சுடவே இல்லை. ஆனாலும் அதனோட வெம்மை அவரை ரொம்ப தாக்கித்து. அதனால அவர் போர்க்களத்துல சண்டை புரிந்ததோடு ராமன் மற்றும் லக்ஷ்மணரை தன் தோள்ல அமர செஞ்சு போர் செய்ய துணையாக இருந்தார். அப்போது ராமன் பிரம்மாண்ட தோற்றத்தில் இருக்க, அனுமன் பிரம்மாண்ட தோற்றத்தில் இருக்க அவர் மீது பல அஸ்திரங்கள், கொடிய ஆயுதங்கள் எதிரிகள் தாக்கினர். அதனால் ஹனுமரோட உடல் மூரா என்ன ஆயிடுத்துனா காயம் ஏற்பட்டுருது. ஆனால் ராமனுக்காக இந்த காயங்கள் எல்லாம் வரமாக ஏத்துண்டார் அனுமார். சோ இந்த யுத்தம் முடிஞ்சு சீதையை மீட்டார் ராமர். சீதை அக்னி பரீட்சையில் வெல்ல சீதாவும் ராமரும் காட்சி தந்தார்கள். அப்போது பணிந்து அனுமர் வந்து ராமபிரானையும் சீதாவையும் வணங்குறார். அப்போ உடல் முழுக்க இருந்த காயங்களை இலங்கைக்கு தீ வைத்ததினால் வெப்பத்தினால் அவர் உடல் முழுக்க ஏற்பட்ட காயங்களை சீதா புரிஞ்சுக்கிறா. உடனே தாயுள்ளம் கொண்ட சீதாதேவி என்ன பண்றான்னா நிறைய வெண்ணெயை கொண்டு வர செய்து அதனை மாருதியின் உடல் முழுவதும் பூசை செய்தார். அதனால் அவருடைய உடல் காயங்கள் வெம்மையெல்லாம் பாதிப்பு குறைந்தது. இந்த அன்னையினுடைய செயலால் மனம் மகிழ்ந்த ஹனுமர் தனக்கு வெண்ணெய் சாற்றுபவர்களின் நோய் ராமபிரானின் அருளால் முழுமையாக குணப்படுத்துவேன்னு சொன்னார். இதனாலதான் தற்போது நமக்கு வெண்ணெய் சாற்றும் பழக்கம், அனுமருக்கு வெண்ணெய் சாற்ற பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்ப அடுத்தது வெற்றிலை மாலைக்கு வருவோம். ஏன் வெற்றிலை மாலை அனுமருக்கு சாத்துறோம் அப்படின்னு பார்ப்போம். அசோகவனத்துல இருந்தபோது சீதையை பார்க்க ஹனுமர் வந்து ராமதூதனா வந்தார். அவர் ராமதூதர்னு நம்ப வைக்கணும் இல்லையா, அதுக்கு கணையாழியை எடுத்து காட்டுறார். இதனால் மிகவும் மகிழ்ந்த சீதை ஹனுமருக்கு ஹனுமர் எப்பவுமே ஆசீர்வாதம் பண்ண நினைக்கிறார். ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் செய்ய நினைத்தால் அட்சதையை தூக்கி போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும், இல்ல மலர்களை தூவி ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் ஆசீர்வாதம் பண்ற முறை. ஆனா அசோகவனத்துல இருக்கிற சீதைக்கு அட்சதைக்கும் மலர்களுக்கும் எங்க போவா? அவளே ஒரு அசோகவனத்துல உட்காந்துருக்கா. அப்போ தன்னோட பக்கத்துல, தனக்கு பக்கத்துல படர்ந்திருக்கிற வெற்றிலை கொடிய இலையை வந்து கிள்ளி அந்த இலையை தூவி உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு அனுமரை ஆசீர்வதிக்கிறா. இனி எல்லாம் வெற்றி உண்டாகும்னு சொல்றா. அதோடு இன்று முதல் இந்த இலைக்கு வெற்றி இலை அப்படின்னு வரும். அதன் முதல் வெற்றிலை மாலை அதாவது வெற்றிலை மாலையை சாற்றி அனுமனை வழிபட்டால் நாம் கேட்ட வரங்களை எல்லாம் தருவார், கடின காரியங்கள்ல வெற்றி பெற செய்வாருங்கிற ஐதீகம் வந்தது. இப்போ நம்ம வெண்ணெய் சாத்துற வழக்கத்தை ஏன் பார்த்துட்டோம், வெற்றிலை மாலையை பார்த்துட்டோம். அடுத்தது வடமாலை ஏன் சாற்றுவது அப்படின்னு பார்ப்போம். நவகிரகங்களில் ஒருவரான ராகுக்கு அதாவது உரிய தானியம் உளுந்து. ராகுவால் மனிதனுக்கு சில கெடுதல் ஏற்படுவது உண்டு. அந்த உளுந்தை அரைச்சு வடை செய்து மாலையாக்கி அனுமனுக்கு அனுபவித்தால் ராகு தோஷம் நீங்கும். அதாவது குறிப்பா கருப்பு உளுந்துல செஞ்சா நீங்கும் அப்படின்றது ஐதீகம். ஏன் இப்படி வந்தது அப்படிங்கிறத பத்தி நமக்கு மட்டும் இது வந்து கேள்வியா எழும்பல. வடநாட்டுல இருந்து ஒரு அன்பர் வந்து மகா பெரியவாளை சந்திக்க வர்றார். அந்த நிகழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த நிகழ்வை பரமாச்சாரியாரை தரிசனம் செய்ய வந்த அவர் வந்து நெளிந்தவாறே கேட்கிறார், எனக்கு என்ன அப்படின்னு நெளிஞ்சவோடே இருந்தோடனே பெரியவாளுக்கு தெரியும் இல்லையா, என்ன சந்தேகம் கேளுங்கோ அப்படிங்கிறார். அந்த வடநாட்டு அன்பர் சொல்றார், ஆஞ்சநேயரை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் சுவாமின்னு சொல்றார். வாயுபுத்திரனை பத்தி தானே சந்தேகம், கேளு அப்படிங்கிறார் சுவாமிகள். சுவாமி, ஆஞ்சநேயரை பற்றி எனக்கு பெரிய சந்தேகம் என்னன்னா, அவருக்கு அவருக்கு சாத்திரம் இல்லையா மாலை, வடமாலை, அதை பத்தி தான் எனக்கு சந்தேகம் அப்படின்னா, அதை பத்தி உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்கிறார் பெரியவா. எனக்கு வந்து தென்னிந்தியால காரமான மிளகு கலந்த வடமாலையை சாத்துறா, ஆனா நான் வசிக்கிற வட இந்தியாலையோ ஜாங்கிரி மாலையை வந்து சாத்துறா ஆஞ்சநேயருக்கு, ஏன் இப்படி வித்தியாசப்படுறதுன்னு கேட்டோன்னே அவரோட பதிலுக்காக அவர் மட்டும் இல்லை, அங்க இருக்கிற கூட்டத்துல இருக்கிற அத்தனை பெரியவாளை தரிசிக்க வந்தவாளும் வந்து காத்துட்டு இருக்கா. அப்போ பெரியவா பதில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அதாவது பெரும்பாலும் ஒரு வீட்டுல வந்து கை குழந்தைகள் சாப்பிடாம செஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம், அதோ பார் நிலான்னு சொல்லி குழந்தைய எடுத்துட்டு போய் சந்திரனுக்கு வேடிக்கை காட்டு உணவை உண்ண வைப்போம் இல்லையா. அப்படி அழகான நிலா வந்து குழந்தைகளுக்குன்னா, சாதாரண குழந்தைகளுக்கு நிலா விளையாட்டு பொருள், ராமதூதனான அனுமனுக்கு சூரியன் வந்து விளையாட்டு பொருள் இல்லை. அந்த மாதிரி அம்மா காமிச்சோடனே சூரியனை பார்த்து அது ஒரு பழம்னு நினைச்சுட்டு அதை எடுக்க அடுத்த கணமே தன் கையில் எடுத்து சாப்பிடணும்னு அனுமாருக்கு ஆசை வந்துடுது. அனுமான் குழந்தையாக விளையாடி கொண்டிருந்த போது வானத்துல இருந்து அதை சொன்ன உடனே கடகடன் கிளம்பி போய் அந்த சூரியனை பழம்னு நினைச்சுட்டு அதை பறிக்க கிளம்பிடுறார். வாயுபுத்திரனாச்சே, அதிவேகத்துல பறக்கிறார் வானத்தை நோக்கி. ஒரு சிறு குழந்தை சூரியனை விழுங்குவதற்காக இப்படி பறந்து வரதை பார்த்துட்டு தேவர்கள்லாம் ரொம்ப திகச்சுடுறாங்க. வாயுபுத்திரனோட வேகத்தை யாராலையா தடுக்க முடியுமா? தடுக்க முடியல. அதே நேரத்துல ராகு கிரகமும் சூரியனை பிடித்து கிரகண காலத்தை உண்டு பண்றதுக்காக நகர்ந்துட்டு வருது. ஆனா அனுமன் சென்ற வேகத்தை ராகுவால் செல்ல முடியவில்லை. ஏன்னா வாயுபுத்திரனாச்சே அனுமர். சூரியனை பிடிப்பதற்காக நடந்த இந்த போட்டியில அனுமனிடம் ராகு பகவான் தோற்று போனார். இந்த நிகழ்ச்சியின் முடிவாதான் அனுமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் ராகு பகவான். அதனாலதான் ராகு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச தானியமான உளுந்தால் உணவு பண்டம் தயாரித்து எவர் ஒருவர் அனுமாரை வணங்குகிறாரோ அவரை நான் ராகு ஆகிய நான் எப்போதும் பிடிக்க மாட்டேன், என்னால் வரும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும்னு ராகு பகவான் அனுமனுக்கு சொல்றார். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், வடமாலையை சாத்துறோம். இப்போ உங்களுக்குலாம் ஒரு கேள்வி வரலாம், இங்க வடமாலை சாத்துறோம், சரி வடமாலை அதில் மிளகு போட்டு சாத்துறோம். அது மட்டும் இல்ல, ராகு பகவான் என்ன சொல்றாருன்னா அந்த அந்த பண்ற உணவு பண்டம் எப்படி இருக்கணும்னா என் உடல் போலவே பாம்பு போல் வளைந்திருக்க வேண்டும்ங்கிறார். அதனாலதான் உளுந்தாலான மாலைகளை தயாரித்து வடையா நம்ம இந்த சவுத் சைட்ல என்ன பண்றோம்னா உளுந்தாலான வடையை தயாரிச்சு அதுல வந்து மிளகு வடையா பண்ணி போடுறோம். ஜாங்கிரிங்கிறதும் உளுந்தாலானது தான், ஆனா அதை வந்து ஸ்வீட் வெர்ஷன் அவ்வளவுதான். ஆக மொத்தம் உளுந்தால் ஆனதை வந்து ராகு பகவானுடைய அந்த சொற்களால் தான் நம்ம என்ன பண்றோம்னா உளுந்தால் ஆன உணவு பண்டத்தை ஹனுமாருக்கு நம்ம சாத்துறோம். இதுதான் அதனுடைய தாத்பரியம். அனுமனிடம் ராகு பகவான் கேட்டுக்கொண்டபடி உளுந்து மாலைகளை அனுமனுக்கு வணங்கினார் ராகு தோஷத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். வெற்றியே நம் வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல ஆஞ்சநேயரின் அருளை புரிய வேண்டும் என்று உள்ளன்போடு நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இன்னைக்கு பதிகத்தை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேறொரு பாவை பதிகத்தினுடனும் ஒரு ஆன்மீக தகவலுடனும் சந்திக்கிறேன். நன்றி. Welcome to Sri Priya's all flavours channel. நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் நம்ம திருப்பாவையினுடைய விளக்க உரையையும் ஒரு ஆன்மீக தகவலையும்.